ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான சுவையான எல்லாத்துக்கும் பிடிச்ச mutton briyani தாங்க செய்ய போகிறோம். mutton briyani பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி யார் செய்கிறாங்க அப்படின்னா எங்கள் அண்ணா தான் செய்கிறாங்க. அவங்க பார்த்திங்க அப்படின்னா mutton briyani அப்படி ரொம்ப சூப்பராக செய்வாங்க. இப்போ ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சு அப்படின்னா அவங்க தான் mutton பிரியாணியை செய்வாங்க. வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 கிலோ mutton briyani நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா 1/4 லிட்டர் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கோம். 100 கிராம் அளவு நெய். இது நல்லா உருகி வந்ததும் வெங்காயம் 2 பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா அதிகம் போட மாட்டாங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் தாளிப்புக்கு இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌன் கலரில் வதங்கணும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலா வாசமெல்லாம் வரட்டும். இது கூடவே பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா, கொத்தமல்லி புதினா தழை போட்டிருக்காங்க. கொத்தமல்லி தழை லாஸ்ட்டாக போடுவாங்க, புதினா தழை மட்டும் போட்டிருக்கு. ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுறாங்க. இது கூடவே வர மிளகாய்த்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்காங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பத்துதோ கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பச்சை மிளகா லாஸ்ட்லேயும் போடுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்காங்க. இவங்களோட ஸ்டெப்பே தனியாக தான் செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. இதில் பார்த்தீங்கன்னா 4 தக்காளி. தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பொடிசாக கட் பண்ணக்கூடாதுங்க. ஒரு தக்காளியை 4 பீஸாக கட் பண்ணணும். ஓரளவு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணணுங்க. தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிடக்கூடாது, பாதி அளவுக்கு தான் வதங்கணும். வதங்கின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் 3 கிலோ மட்டன் போடுறாங்க. 3 கிலோ அரிசிக்கு 3 கிலோ மட்டன். இது பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறோம். சீரக சம்பா அரிசி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு முன்னாடிலாம் நம்ம ஊற வைக்கவே கூடாது. இது இந்த கறியெல்லாம் நல்லா வெந்து வருது இல்லைங்களா, சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். அதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரிசி ஊற வச்சோம் அப்படின்னா சரியாக இருக்கும். 10 நிமிஷம் அரிசி ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கின வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர், கெட்டி தயிர் ஊற்றிருக்கோம். இது போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க கல் உப்பு. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா பட்டை லவங்கம் இது மட்டும் அரைச்ச பொடி மட்டும் இதில் போட்டிருக்காங்க. இது கூடவே முந்திரி பருப்பு அப்படியே லைட்டாக ஒரு 10 பருப்பு பக்கமாக நல்லா தூவி விட்டுக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு தனியாக இஞ்சி தனியாக நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இதில் பூண்டு மட்டும் போடுறாங்க. பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு. இது பார்த்திங்கன்னா இஞ்சி 2 சரிசமமாக எடுத்து உரித்து அரைச்சி வச்சுக்கணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து 1 2 ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, 1 2 அரைச்சி அப்புறமேட்டு இதில் போடணும். ரொம்ப நைஸாக அரைச்சிது அப்படின்னா அந்த டேஸ்ட் இருக்காது போயிடும். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. லைட்டாக அந்த வெங்காயம் இடித்த தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, அதிலே அலசி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடுவாங்க. அப்போ தான் அந்த மட்டனோட ஸ்மெல் நல்லா வரும், அந்த பிரியாணி வாசம் சூப்பராக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொத்தமல்லி தலையோட புதினா தலையோட கொத்தமல்லி தழை அதிகமாக போடுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனாங்க இல்லைங்களா, அதிலே வேக வச்சுட்டாங்க. இந்த கறி பார்த்திங்கன்னா tum போடுறாங்க. கறி பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. பாதி ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ தண்ணி அளந்து நம்ம ஊற்ற போகிறோம். இப்போது கையில் வச்சுருக்க அந்த டம்ளரில் தான் 6 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம tum போடுறோம் அப்படிங்கிறதுனால 6 டம்ளருக்கு, இப்போ ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அப்படிங்கிறது 12 டம்ளர் ஊற்றிட்டோம். அது இல்லாத எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அதில் ஊற்றணுங்க. ஊற்றணும் அப்படின்னா tum போடுறதுக்கு அளவு சரியாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் பத்தாமல் போயிடக்கூடாதுங்க, கரெக்டாக இருக்கணும். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 டம்ளர் ஊற்றிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா லெமனு, அரை லெமன் இதில் பிழிஞ்சு விட்டுருச்சு. பிழிஞ்சு விட்டதை கட் பண்ணியாச்சுங்க, பிழிஞ்சு விட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரணும். கொதி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மசாலா வாசம் எல்லாம் போகணும். நல்லா கொதி வந்துட்டுருக்கு பிரியாணி. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 பச்சை மிளகா, கீரைலாம் இல்லைங்க, முழுசாக அப்படியே போடுறது.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் சீரக சம்பா அரிசி எடுத்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியும் இதிலே போட்டுக்கலாம். பிரியாணிக்கு பார்த்திங்க அப்படின்னா சீரக சம்பா அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த டைம்லேயும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடுறாங்க. கொத்தமல்லி தழை போட்டு ஒரு கொதி வந்த உடனே இலை வாழை இலை இருக்குது இல்லைங்களா, அந்த வாழை இலையை வச்சுட்டு அப்படியே தம் போட ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த வாழை இலையோட எசன்ஸ் அது இறங்கும் போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாழை இலையோட வாசம் கம கமன்னு இருக்குங்க. அந்த தண்ணியெல்லாம் இழுத்த வாட்டி தம் போடணுங்க. அந்த தண்ணியிலே நம்ம வாழை இலையை வச்சோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வராது. அதனால் அந்த தண்ணியெல்லாம் இழுத்த வாட்டி அப்புறமேட்டு வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா வெயிட் வச்சு தம் போடணும். நல்லா அடுப்பை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சிம்மிலே வச்சிடணுங்க. இந்த மாதிரி தண்ணி தூக்கி வைக்கலாம். அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஹையில் வைக்கவே கூடாதுங்க, ரொம்ப சிம்மில் தான் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழையெல்லாம் 20 நிமிஷம் கழித்து வாழையெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் லைட்டாக ஊற்றிட்டு ஒரு கிளறி விட்டோம் அப்படின்னா இந்த பிரியாணியோட வாசம் தூக்கி கொடுக்குங்க. நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வாசம் டேஸ்ட் எல்லாமே. பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா அரிசி பார்த்திங்க அப்படின்னா பூ போல் இருக்குது. சீரக சம்பா அரிசி பார்த்திங்கன்னா பக்குவமாக அந்த தண்ணியோட அளவு கரெக்டாக வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குங்க. கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வேகவும் கூடாது. பிரியாணி ready. Thank you.